நாங்க தேர்தல் களத்துக்கு வரும்போது, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் தேர்தல் களத்துக்கு வரும்பொழுது நாங்க இதை இதை செஞ்சோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்போம். பெரியார்களே, தாய்மார்களே, இந்த அடிமை கூட்டமும் ஆதிக்கவாதி கூட்டமும் என்னத்தை சொல்லி இங்க ஓட்டு கேட்பாங்கன்றதை மட்டும் சிந்திச்சு. என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாங்க? 10 ஆண்டு காலம் அவர்கள் இங்கேயும் ஆச்சு, மேலேயும் கூட்டணியில தான் இருந்தாங்க. அப்ப வாங்காத திட்டத்தை, அப்ப செய்யாத திட்டத்தை இப்ப என்ன கிழிக்க போறாங்கன்னு நம்ம கேட்க வேண்டாமா? கேட்கணுமா இல்லையா? அதை நீங்க நம்ம கட்சிக்காரர்கள், நம்ம தோழமை கட்சிக்காரர்கள் எல்லோரும் கேட்பதை விட அந்தந்த இல்லத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளே, உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்று 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கிறாரு நமது முதலமைச்சர் அவர்கள். எதற்கு கொடுக்கிறார்? உங்களது உரிமை, நீங்கள் தான் உழைச்சீங்க, உங்க உழைப்புல உருவானதுதான் இந்த தமிழ்நாடு. எனவே தாய்மார்களே, உங்களை மதித்து உங்கள் மரியாதையை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து உங்களது சுயமரியாதையை மீட்டெடுத்து கொடுத்த ஒரு தலைவனாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று வீட்டிருக்கிறார். அவர் வந்து கொடுப்பாரு, நான் இதெல்லாம் செஞ்சேன், இன்னும் இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு அவர் சொன்னா இன்றைய நமது மக்கள் நம்புவார்கள், வாக்களிப்பார்கள். எதிரணியை எதை கேட்டு வாக்களிப்பாங்க? எதை கேட்டு சொல்லுவாங்க? சிஏஏ திட்டத்துக்கு ஒன்றிய அரசு சொல்லும் போது கும்பிடுற சாமின்னு போட்டுட்டு இவன் பாட்டு போய் கையெழுத்து போட்டாங்க அடிமை கூட்டம், அந்த கூட்டம் நம்ம சொல்லுவோமா? அந்த கூட்டம் நாங்க தான் ஒன்றிய அரசு சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டி போங்க வந்து இங்க சின்னவர் சொல்றாரு. சின்னவர் போற இடத்துல மாண்புமிகு இளைஞர் அமைச்சர் அவர்கள் எய்ம்ஸ் பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். எய்ம்ஸ் செங்கல் தமிழ்நாட்டுக்கே நல்லா தெரியும். ஏன்னா எய்ம்ஸ் என்ன வரல, ஆனா செங்கல் மட்டும் அது இருந்த ஒரு செங்கலையும் நம்மால எடுத்துட்டு வந்துட்டாரு பிரச்சாரத்துக்கு. அதை மாத்துங்க, ஸ்கிரிப்டை மாத்துங்க. இந்த இபிஎஸ் நம்ம எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. நானாரு ஒரு செங்கலை தூக்கிட்டே சுத்திட்டு இருந்தார். இவ்வளவு நேரம் நீங்க அங்க போயிட்டு என்ன, நீங்க என்னத்தை காமிச்சிருக்கீங்க? நான் செங்கலையா தூக்கி காமிச்சேன். அங்க வந்து ஒன்றிய அரசு கிட்ட நீங்க இடிச்சுக்கிட்டே பல்ல காமிச்சிட்டு இருந்தீங்களே, உங்களை என்ன சொல்லி கேட்கறது அப்படின்னு அவருக்கு கேட்கிறாரு.